Friends, welcome to D3 channel. இன்றைக்கி அருமையான ஒரு cauliflower masala எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன கடாயில் எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்சோடனே சோம்பு போட்டு தாளிச்சிடலாம். சோம்பு தாளிச்சோடனே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகுதுண்டியும் வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சு வதக்குங்க, இல்லைன்னா வெங்காயம் வந்து கருகிடும். இதோட நான் வந்து என்னென்னா கரம் மசாலா ஒரு சின்ன பிரியாணி இலை ஒன்று, 2 லவங்கம், 2 ஏலக்காய் 2, ஒரு சின்ன பீஸ் வந்து பட்டை எடுத்திருக்கேன். இப்போ இதுவும் வந்து இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை போட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் போந்தோடனே இதை நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த தக்காளி இதோட ஆட் பண்ணி தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதில் வந்து என்ன ஆட் பண்ணுறோன்னா, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் இதில் போட்டிருக்கேன். இதில் வந்து என்னன்னா அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி இந்த வந்து மசாலா நல்லா பைண்ட் ஆகட்டும். அது எண்ணெய் பிரிஞ்சு வரந்தண்டி அதை நல்லா வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து என்ன செஞ்சிருக்கேன்னா, ஒரு cauliflower எடுத்து அதை வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வச்சு எடுத்திருக்கேன். அந்த காலிஃப்ளவரை நம்ம இதோட ஆட் பண்ணலாம். மசாலாவை நல்லா வந்து பரட்டி விட்டுக்கோங்க கரண்டியை வச்சு. இது சிம்மில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சிம்லேயே வச்சுருங்க. வச்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகட்டும். நம்ம ஆல்ரெடி வந்து இதில் cauliflower வந்து ஒரு ஹாஃப் பாயில் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஸோ வந்து கொஞ்ச நேரம் நமக்கு ஸ்டவ்வில் இருந்தாலே போதும். இந்த மாதிரி cauliflower செஞ்சால் எல்லாருமேக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்னொன்று காலிஃப்ளவர்னாலே வந்து எல்லாருமே விரும்பி வேறு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம வந்து கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் லைட்டாக இது அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் ஆட் பண்ணி சிம்மில் வைங்க. நமக்கு cauliflower வந்து ஆல்மோஸ்ட் ஃபைனல் ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, கொத்தமல்லி தழை வந்து கொஞ்சம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட போட்டோம்னா லாஸ்ட் இறக்கும் போது இதை வந்து ஒரு 2 மினிட்ஸ் வச்சு இறக்குங்க. ஸோ வந்து அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. cauliflower masala வந்து சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெஸ்ட் ரெசிபியாக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.